இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். எங்கப்பா தேடிட்டு இருக்கிற, என்ன எங்க இருக்கிறோனோ அங்க வந்து தேடாம எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கிற என்று சொல்லி எனக்கு திருவாய்மூர்ல வந்து அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும், தெங்குன்னு அழகு, தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனார் அது என்கொலோ. திருமறைக்காட்டுல காட்சியை கொடுக்காம அங்கவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார், நாவுக்கரசருக்கு மட்டும் எங்கேயுமே கேட்ட இடத்துல கிடைக்கல. திருச்சத்திமுற்றத்துல திருவடி தீட்சை கேட்கிறார், நல்லூருக்கு வான்னு சொல்லி அங்கே கொடுத்தார். கைலாய காட்சியை பார்க்கறதுக்கு கைலாயத்துக்கு போனார், திருவையாருக்கு வான்னு கொடுத்தார். நீங்க பாருங்களேன், எல்லா இடத்துலையும் பாருங்க, அவர் ஒரு இடத்துல கேட்பாரு, இவர் ஒரு இடத்துல கொடுப்பார். அது ஒரு விளையாட்டு, சுவாமி அவரோட அப்படி விளையாடி பார்க்கிறார். சரியா? குழந்தை வந்து பூஜை ரூம்ல சாப்பிட்டுச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, வெளியில வா, இங்கே வா, இங்கே வந்து சாப்பிடுன்னு சொல்லி அதே இதை நம்மள்ட்ட பிடுங்கிட்டு திருப்பி நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஹாலில் வந்து கொடுப்பாங்க. பூஜை ரூம்ல நின்று சாப்பிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவர் கேட்ட இடத்துல சாமி கொடுக்கல, அதை விட ஒரு சிறப்பான இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ திருச்சத்திமுற்றத்தில் கொடுத்துருந்தாருன்னா அது ஒரு சாதாரண நிகழ்வாக போயிருக்கும். ஆனால் நல்லூர் என்பது மாடக்கோயில். அந்த மாடக்கோவிலில் வந்து அவருக்கு திருவடி தீட்சை கொடுத்தார். இந்த மாதிரி பாருங்களேன். அதே மாதிரி சூலமும் இதுவும் மாடக்கோவில், அதுவும் மாடக்கோவில். பொன்னார் திருவடிக்கு திரு தூங்கானை மாடக்கோவிலில் தான் கொடுத்தார். அது மாதிரி திருவாய்மூர் கோவிலில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்? திருஞான சம்பந்தர் அடைக்க பாடினார், திருநாவுக்கரசர் திறக்க பாடி, இந்த செய்தியோடு நின்றுடும். ஆனால் அப்பர் சுவாமிக்கு தனியாக ஒரு ஊரில் காட்சி கொடுத்த பொழுது திருவாய்மூர் சிறப்பு பெருந்த பகுதியாக தலமாக மாறிடுது. இந்த பதிகள் எல்லாம் கிடைக்காம போயிடுது. அப்போ நம்பியாரூருக்கும் அப்படிதான், கூப்பிட்டு கூப்பிட்டு பதிகத்தை பாட சொல்லி கேட்டார். அது மாதிரி அப்பர் சுவாமிகளுக்கும் திருவாய்மூரில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம். இவர் சரியான பித்தர் அப்படின்னு சொல்லி இவரே பாடியிருக்கார். இவருக்கு பின்னாடி நம்பியாரூரர் பாடினதுல பெரிய அதிசயம் இல்லை. இவர் என்ன சொல்றார், பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் பித்தரே, இவர் பித்தர் தான் அப்படின்னு சொல்லி இவரே பாடியிருக்கார். அதை வந்து அழகா சொல்றார். மண்ணு மாமரை காட்டு மணாளனார், திருமறை காட்டில் இருக்கக்கூடிய மணாளர். உண்ணி உண்ணி உறங்குகின்றேன், அவரை நினைச்சு நினைச்சுதான் நான் தூங்குறேன். தன்னை வாய்மூர் தலைவனாமா சொல்லி, ஆனா திருமறை காட்டுல எனக்கு காட்சியை கொடுக்காம வாய்மூருக்கு வான்னு சொல்லிட்டார். என்னை வா என்று போனார் அது என்கொலோ. இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? என்ன, திருமறை காட்டில் அவரை நினைச்சுக்கிட்டே தூங்குற, எனக்கு அங்கே காட்சி கொடுக்கல, வாய்மூருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டார். அங்கே போய் காட்சி கொடுத்தார். அடுத்தது தஞ்சே கண்டேன் தரிக்கிலாதார் என்று, எனக்கு தஞ்சம் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, என்னை யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவர் சொல்றாராம், அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார். உன்னை திருவாய்மூருக்கு அழைப்பதற்கு வந்திருக்கேன், பயப்படாத அப்படின்னு சொன்னார். உஞ்சேன் என்று உகந்தே எழுந்து ஓட்டந்து, உடனே நான் என்ன பண்ணிட்டேன், திடுக்கிட்டு எழுந்து ஓடுனேன். யாரை பார்க்கறதுக்கு? திருவாய்மூர் அடிகளை பார்ப்பதற்கு. வஞ்சே வல்லரே வாய்மூருக்கு. இவர் பாருங்க, இவர் பண்றது இருக்கிற இடத்துல சொல்லாம இவருடைய வஞ்சகம் இருக்கே, என்னை திருவாய்மூருக்கு அழைத்து சொல்றாரு. வஞ்சே வல்லரே. இந்த மாதிரி வஞ்சம் செய்யறதுல வல்லவர் அவர் வாய்மூரடிகள். கழிய கண்டிலேன் கண்ணெதிரே கண்டேன். இது நான் எப்படிப்பட்டது, யாரும் சொல்லியெல்லாம் கேட்கல, என் கண் எதிரே கண்டனன்றார். இப்ப சுவாமி நேரா பார்த்திருக்கார் அப்பர் சுவாமி. கண் எதிரே கண்டனன் ஒழிய போந்திலேன் ஒக்கவே ஓட்டந்து. நான் இதுலேருந்து பிரிஞ்சு எங்கேயும் போகலை, இவரை நோக்கியே நான் ஓடி போய் சென்று அவரை பார்த்தேன். வழியில் கண்டிலேன், போற வழியில பார்க்கல, வாய்மூர்ல போய் தான் பார்த்தேன். எவ்வளவு தெளிவா பதில் சொல்லிட்டு வர்றார். வழியே கண்டிலேன் வாய்மூர் அடிகள்தம் சுழியில் பட்டு சுழல்கின்றது என்பது. அவரையே நான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறேன், அந்த சுழலில் நான் மாட்டிக்கொண்டிருக்கிறேன். யார் சுழல்ல? பெருமானுடைய சுழலில் நான் மாட்டி, எல்லா சுழல்லையும் மாட்டினா வெளியில வந்துடணும்னு நினைப்போம். ஆனா இந்த சுழல்லேருந்து வெளியில வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு முழுக்க அப்படிதான் சொல்லிட்டு வர்றார். ஒள்ளியார், இந்த பாட்டு நம்ம திருவேற்காடுன்னு ஒரு கோவில் அதே மாதிரி இருக்கும். அங்கே ஞானசம்பந்தர் பாடியிருப்பார் பழந்தக்கராகம் ஒள்ளித்துள்ள கதிக்காங் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். தெள்ளியார் இவர் தேவரில், அதே மாதிரி வார்த்தைகளாக வருது பாருங்க. ஒள்ளியார் ஒளி மிகுந்தவர், இவர் அன்றி மற்ற இல்லை. இவரை கம்பேர் பண்றதுக்கு இன்னொருத்தர் யாரும் இல்லை. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அப்படின்னு சொல்றது மாதிரி. உள்கி உள்கி அப்படின்னா நினைத்து நினைந்து, உகந்திருந்தேனுக்கு, அவனையே நினைச்சு உகந்திருந்தேனுக்கு தெள்ளியார், இவர்தான் தெளிவான ஆள். இவர் போல திருவாய்மூர் கள்ளியார் அவர் போல கறந்தது. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? எனக்கு அங்க காட்சியை கொடுக்காம மறைஞ்சி, கரத்தல்னா என்னது, மறைதல்னு அர்த்தம். மறைஞ்சி வாழற பூச்சிக்கு கரப்பாம்பூச்சின்னு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? மறைச்சி வைக்கிற ஊழலுக்கு கரப்ஷன்னு சொல்லியிருக்கேன். இங்கிலீஷில் அந்த வேர்டு அப்படியே கரப்ஷன்னு போயிருக்கும். கரத்தல், கங்கையை சடையுள் கரந்தாய் போற்றின்னுவார். கங்கையை சடைக்குள்ள மறைச்சு வச்சிருக்கார். அது மாதிரி இவர் தன்னை ஒளித்து கொண்டார். கள்ளியார், இவர் கள்ளி, கள்ளன்னு சொல்றது மாதிரி பொதுவா என் உள்ளம் கவர் கள்வன், இதுல கள்ளின்னு சொல்றாரு. இதுல ஒரு நயம் இருக்கு. என்ன நயம் சொல்லுங்க? கள்ளன்னு சொல்றதுக்கும் கள்ளின்னு சொல்றதுக்கும். பொதுவா ஆண் குழந்தைகளை வாடி போடின்னு கூப்பிடுறது செல்லம். ரொம்ப கொஞ்சல்ல வாடி செல்லம்னு கூப்பிடுவோம் ஆண் குழந்தைகளை. பொம்பளை குழந்தைகளை வாடா போடான்னு கூப்பிடுறது அந்த அன்பினுடைய உச்சம். இது எல்லாருக்கும் தெரியும். வாடா செல்லம் அப்படின்னு சொல்றது பொம்பளை பிள்ளைங்களை சொல்லுவாங்க, வாடி போடின்னு கூப்-. அது மாதிரி அந்த சிவபெருமான் இருக்கார் பாருங்க, கள்ளி. புரியுது இப்போ உங்களுக்கு? ஞானசம்பந்தர் குழந்தை, அது என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு பாடிடுச்சு. ஆனா இவர் என்ன பண்றாரு, இந்த பையன் இருக்கானே கள்ளி, கள்ளன்னு சொல்லல, கள்ளி. ஏன் தன்னை எப்படி பாரு மறைச்சுக்கிட்டார் பத்தி எனக்கு கண்ணுக்கு தெரியாம அந்த வழியிலேயே என்னை கூட்டிட்டு போறான், அவனை காட்டவே இல்லை. வா வா இங்க வா இங்க வா இங்க வான்னு இல்லையா? இது வந்து எனக்கு ஒரு நகைச்சுவை ஞாபகத்துக்கு வருது.
திரைப்படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நல்ல விஷயம். ஒரு படத்தில் வந்து ஒரு நகைச்சுவை காட்சி வரும். வடிவேல் வந்து என் தெருவுக்கு வந்து பாரு, என் ஊருக்கு வந்து பாரு, என் வீட்டுக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி போயிட்டே இருப்பான். பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு இடத்துக்கும் அவன் அப்படியே போயிட்டு போய் அவன் பிடிச்சிருவான் கடைசியில். அதே மாதிரி இந்த பாட்டு வந்து நமக்கு ஒரு கம்பேரிசன் பண்ணுறதுக்கான தகுதி இல்லை என்று சொன்னால் கூட வாழ்வியலோடு இணைச்சி பார்த்தா தான் திருமுறைகளை நம்ம குழந்தைகள்கிட்ட கொண்டு போக முடியும் இல்லையா? நம்ம கோயிலை கூட இன்றைக்கி அந்த சினிமா தேட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில்னு சொன்னால் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, குழந்தைகளுக்கு புரிய முடியுது. இல்லைன்னா அது புரியாது. இங்கே இருக்கிறது எல்லாமே பைத்தியம், நினச்சி நினச்சி ஓடுது, நினச்சி நினச்சி நிற்கிது. சரி, நம்ம என்ன சொல்கிறது, சீக்கிரம் இடத்த காலி பண்ணுவோம். கள்ளியார் அவர் போல கறந்ததை, திருட்டு பையன் மாதிரி என்ன பண்ணிட்டாரு, மறைச்சி வச்சுட்டார் எல்லாத்தையும். அடுத்து பாருங்க, யாதே செய்து மின் யாமலோ நீ என்னில், நீ என்ன பண்ற ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உலகநாம் வந்து ஓதற்கு அரியவன்ற மாதிரி நீ செய்யறது ஒண்ணுமே எனக்கு புரியலையே. ஆதேயாயின் அளவில் பெருமையன், என்ன செஞ்சாலும் அவன் தான் அளவில்லாத பெருமை உடையவன். அழகிலா விளையாட்டுடையார்னு சொல்றார். அவன் பண்றது எல்லாமே விளையாட்டான். அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு சொல்றார். கம்பராமாயணத்தினுடைய முதல் பாட்டு, உலகம் யாவையும் தாமுளாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களேன்னு சொல்றார். அதுபோல மாதேவாகிய வாய்மூர் மருவினார். அவர் பெண்ணை ஒரு பாகத்தில் மருவிய பெருமான் ஓதே என்றும் புகுந்ததும் பொய்கொலோ. அவன் இங்க வா வா வான்னு சொல்லிட்டு கண்ணில் காட்சி தராம உள்ள போனான், அது பொய்யா இல்லை. பாடி பெற்ற பரிசில் பெருங்காசு பழங்காசு, அது வாசி தீரவே காசு நல்குவீர்னு பாடினார்லே, அந்த செய்தி அவருக்கு ஞாபகம் வருது. திருவீழிமிழலையில் ஞான சம்பந்தருக்கு வாட்டம் மிகுந்த காசை கொடுத்து அப்புறம் வாட்டத்தை போக்கினார். பாடி பெற்ற, அதுக்கப்புறம் பாடினதுக்கு அப்புறம் பெற்ற பரிசில் வாடி வாட்டம் தவிர்ப்பார். அவரை போல் தேடிக்கொண்டு திருவாய் மூர்க்கென என்னையும் அந்த மாதிரி என்ன பண்றான், பாட வச்சு ஓடிப்போ போந்து இங்கு ஒளித்தவாறு என்பது. அது மாதிரி என்ன பண்ணா, அங்க நல்ல காசை மறைச்சு வச்சது மாதிரி இங்கே தன்னை மறைத்து கொண்டு என்னை வாடச் செய்கிறான் அப்படின்னு சொல்ற. அடுத்தது திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தார் உள் நின்றார். என்னை விட சிறப்பா பாடிய திருஞான சம்பந்தருடைய உள்ளத்தில் இருந்தான் திருமறைக்காட்டுல. நான் திறக்க பாடினேன், ஆனா எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி, என்னை விடவும் செந்தமிழை ரொம்ப தெளிவா பாடி ஒருத்தர் என்ன பண்ணாரு, அங்கே அடைப்பித்தார், உள் நின்றார். மறைக்க வல்லரோ தம்மை. அப்படிப்பட்ட அந்த பெருமான் தன்னை மறைக்க முடியுமா? பிறைக்கொள் செஞ்சடையார், பிறையில் செஞ்சடைக்குள் பிறையை வைத்திருக்கின்ற பெருமான் இவர் பித்தரே. சும்மா மறைக்கிற மாதிரி அவர் என்ன பண்றாரு, ஒளிஞ்சு விளையாடுறாரு என்கிட்ட. அவர் மறைக்க முடியுமா, அவர் மறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி இவர் பித்தரே. தனக்கேறாமை தவிர்க்க என்று வேண்டினும், தனக்கு அந்த எதுவுமே தனக்கு வேண்டியது என்று அவன் எதையுமே வைத்துக் கொள்ளவில்லை. வேண்டுதல் வேண்டாமையில்லான். தவிர்க்க என்று வேண்டினும் நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடும் நின்மலர். அவனை நினைத்தேன், அந்த நினைச்சது பொய்யா இருந்தா கூட அதற்கு அருள் செய்யக்கூடிய நின்மலர். ஏன்? அவன் நினைச்சா போதும், அவனை பொய்யா நினைச்சாலும் உண்மையா நினைச்சாலும் நெருப்பை தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாம தொட்டாலும் நெருப்பு சுடும் என்பது போல, தேன் தெரிஞ்சு சாப்பிட்டாலும் கண்ணை மூடிட்டு சாப்பிட்டாலும் தேன் இனிக்கும் என்பது போல, பெருமானை நான் பொய்யா நினைச்சேன். அப்படி தன்னை வந்து பணிவா சொல்லிக்கிறார். அவரு பொய்யா நினைப்பாரு, நான் அவனை சும்மா நினைச்சேன், ஆனா வந்து அவன் எனக்கு கொடுக்குறான். நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடும் நின்மலர் எனக்கே வந்தெதிர் வாய்மூர்க்கெனா உனக்கே பொற்கோவில் புக்கதும் பொய்கொடல். அந்த பெருமான் எனக்காகவே வந்து என்ன பண்ணான், வாய்மூரில் காட்சி கொடுத்தான். அந்த பொற்கோவில் அவன் இருக்கிறான்னு சொல்றாங்களே அதெல்லாம் பொய்யா என்று முடிக்கிறார். அடுத்தது தீண்டற்கரிய திருவடி ஒன்றினால், யாராலும் தொட முடியாத திருவடி, அப்படிப்பட்ட திருவடியால் ராவணன் என்ன பண்ணாரு, அழுத்தினாரு. ஆனா அவனை சாகறதுக்காக அவர் அழுத்தலையா, மீண்டற்கும் மிதித்தான். அவன் மீண்டு வருவதற்காக மிதிச்சான், இல்லைன்னா அவன் அதோட நசுங்கி போயிருப்பான். மீண்டற்கும் மிதித்தார் அரக்கந்தனை வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை. இங்க ஒரு அழகான முரண்பாடு. விளக்கு ஏத்தணும்னா விளக்கை தானே தூண்டணும். விளக்கு ஏத்தணும்னா விளக்க தூண்டணும். ஆனால் நான் விளக்கை பார்த்து என்னை தூண்டிக் கொண்டேன்னு முடிக்கிறார். நான் விளக்கை பார்த்து, யாரு? சிவபெருமான் விளக்கு, நான் என்னை தூண்டிக் கொண்டேன்னு முடிக்கிறார். என்னுடைய அறியாமையை அந்த விளக்கு வெளிச்சத்தில் என்னுடைய அறியாமையை நான் தூண்டி வெளியில் என்ன பண்ணிட்டேன், எரிஞ்சிட்டேன்னு முடிக்கிறார் பாருங்க. சூப்பரா. இது ரெண்டு வரியும் ரொம்ப அற்புதமான வரி. வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை. அவன் விளக்கு, நான் என்ன பண்ணேன், தூண்டிக் கொள்வன் நான் என்றலும் தோன்றுமே. என்னுடைய உள்ளத்தில் அவனுடைய அந்த ஒளியை தூண்டிக் கொண்டேன். விளக்கு அங்கே எரிஞ்சுது, ஒளி இங்கே தெரிஞ்சுதுன்னு. விளக்கு அங்கு எரிந்தது, ஒளி எங்க தெரிஞ்சுது? இங்கே நான் மனசுல தூண்டினேன், அந்த ஒளி இங்கே எனக்கு தோன்றியது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறார். அருமை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரி, இப்ப.